வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Ai Tech Reels channel. இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குது, அது பற்றி தான் இப்போ பேச போறோம். எங்க வீடியோ முழுசா பாருங்க. உங்க ராசிக்கு என்ன அசத்தலான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க. வாங்க ஆரம்பிக்கலாம்ல. மேஷ ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு உங்களுக்கான போட்டி ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி இருக்கும். வேலையிலும் லவ்லப்பிலும் செம கிளிக்கா போறீங்க. செஞ்சு முடிக்குற வேகத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கவும் கம் கத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா வாய்ப்பையும் முழுசா யூஸ் பண்ண முடியும். ரிஷப ராசிக்காரா, இந்த வருஷம் ஸ்டேபிளா இருக்கும். ஆனா அதே நேரம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கும். பணம் பக்கம் செம் கம்பாம் பாட் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் பக்கம் நல்ல ஆச்சரியங்கள் காத்திருக்கு. பெரிய முடிவுகளுக்கு உங்க உள்ளுணர்வை நம்புங்க. மிதுன ராசி, உங்க பிளானிங் எத்து தான் இந்த ஆண்டின் ஹைலைட். திடீர் வாய்ப்புகள் வந்து சேரும். நண்பர்களோடு சந்தோஷமா பல விஷயங்களை கண்டுபிடிக்க கத்துக்கலாமே. லவ் லெவல் சூடு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கடகம் ராசிக்காரங்களா, உங்க சென்டிமெண்ட்ஸ் இந்த ஆண்டை கச்சிதமா நடத்திடும். குடும்பத்திலும் வேலையிலும் செம்ம சப்போர்ட் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் தொலைஞ்சிடும். புதிய நட்புகள் உங்களுக்கு சுவாரஸ்யத்தையும் அமைதியையும் தரும். சிம்ம ராசி, உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போக நிறைய வாய்ப்புகள் காத்திருக்குது. உங்க தைரியத்தை நம்புங்க. பெரிய மாத்தங்கள் அசத்தலா நடக்கும். லவ்ல சூட பிளாஷி தருணங்கள் வரும். கன்னி ராசிக்காரங்களே, உங்க டெட்டிலஸ் மைண்ட் தான் இந்த வருடம் வெற்றிய கீ. பண வேலைகள் செம நிம்மதியா இருக்கும். ஆனா பொழுதுபோக்குக்கு நல்ல ஒரு ட்ரீ பிளான் பண்ணிடுங்க. அது உங்க நேரத்தை ரீசார்ஜ் செய்யும். துலாம் ராசி, சமநிலையை நீங்கள் அடைய மாஸ் வாய்ப்புகள் காத்திருக்கு. காதலும் பணமும் செம்ம ஸ்மூத் ஆக போகும். மகிழ்ச்சியை மேல புள்ளிக்கிட்டு நீங்க உங்க டெய்லி லைஃபை லைட் செய்து கொண்டிருங்க. விருச்சிகம் ராசிக்காரா, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களோட திறமையை காட்ட எளிதா இருக்கும். இரகசியமா எடுத்து பண்ணுற விஷயங்கள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். நெருங்கியவர்களோ டிரஸ் சேர்த்துக்கொள்ளவும். தனுசு ராசி, சாகசங்கள் சாதனைகள் ரொம்ப மோசமான எதுவும் இல்லாத நல்ல வருஷம். நீங்க உங்கள் பாசிட்டிவ் ஆட்டிடியூக்கே நிறைய செம்ம விஷயங்கள் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு மேகா வெற்றி தரும்.
மகரம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு கடின உழைப்பின் முழு பலனும் கிடைக்கும். வேலை பக்கம் செம்ம பரிசு வரும். ஆனா கொஞ்சம் நேரம் எடுத்து குடும்பத்தோட நல்லா டைம் செலவிடுங்க. கும்பராசி, புதிய ஐடியாஸ்க்கு இந்த ஆண்டு செம்ம டைம். எதையும் ஒரு நல்ல டைமிங்ல செய்யுங்க. அப்போ ரிசல்ட் டபுளா வரும். பழைய நட்பும் புதிய அனுபவங்களும் லைஃபில் கலர் சேர்க்கும். மீன ராசி, உங்க ஃபீலிங்ஸ்க்கு இந்த வருஷம் நல்ல காலம். டேலண்டட் மூமெண்ட்ஸ் உங்களுக்கு வரும். ரிலேஷன்ஷிப் செம கியாஸ். உங்களாலே பெரிய மாற்றங்க நடக்கும். சோ எப்படி இருந்துச்சு தோபென் இட்ரி ஃபைவ் ராசி பலன்? உங்க ராசி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அசத்தலான கான்டென்ட்ஸ்க்காக எங்களோட Ai Tech Reels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.